அறிவே மனம். உங்கள் உளவியல் சகோதரி MSK Priya. இன்றைய டிஜிட்டல் உலகத்தில் குடும்பம் அப்படிங்கிற சமூக தொடர்புலேருந்து நிறைய விலகி விலகி போயிட்டுருக்குறோம். இதுக்கெல்லாம் நம்மளுடைய எண்ணம், சிந்தனை, கற்பனை சார்ந்தது.
மகனோ மகளோ இன்னைக்கு பார்த்தோம்னா ரிலேஷனோ கெஸ்ட்டோ வந்தால் கூட வான்னு சொல்ல மாட்டாங்க. வீட்டுக்குள்ளே ரூமுக்குள்ளே போய் கதவை சாத்திட்டு உட்காந்துக்கிறாங்க. ஏன்னா சமூகத்திலிருந்து விலகுறாங்க. ஏன்னா அதே பிரச்சனை தான் நம்மகிட்டயே இருக்கும். இதைத்தான் நாங்கள் சொல்கிறோம், ஒரு டிஎன்ஏ அறிவு பதிவு உங்ககிட்ட எது இருக்குதோ அது 7 தலைமுறைக்கு ஃபார்வேர்ட் ஆகும். திரும்ப திரும்ப சொன்னால் மட்டும்தான் செய்ய தெரியும். இயல்பு நிலையில் செய்ய தெரியாது, செய்ய வராது. அதே மாதிரி தான் நம்ம மனசு ஒன்றுக்குள்ளே மட்டுமே சிக்கிட்டு இருக்கிறப்ப நம்ம இயல்பு நிலையில் இருக்க முடியாது. அப்போ நம்மளுக்கு தயக்கம், பயம், பதட்டம் இதெல்லாம் எங்கேருந்து வருதுன்னா இந்த தொடர்புகள்ல இருந்து தான் வருது. நம்ம சமூகத்தோட தொடர்புங்கிறது மிக மிக குறைவாக இருக்குது. நம்மளுக்கு பிடித்த நபர்கள்கிட்ட நம்ம எவ்வளோ மணி நேரம் ஒரு நாளைக்கு பேசுகிறோம். தெரிஞ்ச நபர், பிடித்த நபர் அப்படின்னு ஒருத்தரை வச்சுருப்போம். எவ்வளோ மணி நேரம் எவ்வளோ தகவல் பேசுகிறோம். அந்த தகவல் எல்லாம் நம்மளுக்கு வளர்ச்சிக்கு வழி அமைச்சு கொடுக்குதா? அதனால ஏதாவது வளர்ச்சி அடைஞ்சிருக்கிறோமா? ஒன்றுமே இல்லை. குப்பை தான் சேர்த்து வச்சுருக்கோம். இந்த மாதிரி தான் டெய்லி நம்ம குப்பையை சேர்த்து வச்சிருக்கிறப்ப நல்ல தகவல் கிடைச்சா கூட உங்களால் செயல்படுத்த முடியாது. அது செயல் தடையை உங்களுக்கு உண்டாக்கிடும். யாருக்கூடையாவது இப்போ நீங்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்கீங்க, புதுசாக வந்து யாராவது ஏதாவது கேட்டால் டக்குன்னு என்ன வரும்? கோபம் வரும். எதுக்கு இந்த கேள்வி வந்து என்கிட்ட கேட்குறாங்க, வேறு வேலை இல்லையா, இவங்களுக்கு வேலை செய்ய வந்து உட்கார்ந்தோம் அப்படின்னு சொல்லி கோபம் வரும். ஆனால் அதே நேரத்தில் சிந்திச்சு பாருங்க, நம்மளோட தேவையில்லாத தகவல் நிறைய பேசுவோம். பேசாமல் அவங்களால இருக்கவே முடியல. ஏன்னா பேசி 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 பேசுகிறவங்களுக்கு பேசாமல் இருக்க முடியாது, அதை கேட்குறவங்களுக்கு கேட்காம இருக்க முடியாது.
இப்படித்தான் நம்மளோட அன்றாட வாழ்க்கையில் ஒரு நாளைக்கு எத்தனை தடவை தேவையற்ற தகவலை பார்க்குறோம், கேட்குறோம், சொல்கிறோம். இதனுடைய விளைவு நம்ம தெரிஞ்ச தகவலை செய்ய முடியாமல் தயக்கம், பயம், பதட்டம், வெக்கம், கூச்சம் இப்படிங்கிற பல பெயர்களை சொல்லிட்டு நம்மளை நம்மளே ஒதுக்கிக்கிறோம். இந்த குடும்பம் மற்றும் குடும்ப நபர்கள், இந்த உறவினர்கள் மத்தியில் இணைய முடியாமல் தன்னைத்தானே சுருக்கிக்கிட்டு வாழ்ந்துக்கிட்டு இருக்கிறோம். இது இயல்பாக நம்ம இன்னைக்கு கண்கூட பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த மாதிரி எண்ணம், சிந்தனை, தடை உங்களுக்கு இருந்துச்சுன்னா இதை உளவியல் ரீதியில் உங்களை பகுப்பாய்வு செய்து உங்களை நீங்கள் முன்னேற்றிக்கிட்டால் மட்டும்தான் இந்த டிஜிட்டல் உலகத்தில் இந்த குடும்ப நபர்களிடத்தில் உங்கள் உறவினர்கள் மத்தியில் இணைந்து வாழ முடியும். இன்றைய டிஜிட்டல் உலகத்துக்கு தகுந்த மாதிரி தன்னை தக அமைச்சிக்க தெரியணும், தக அமைச்சிக்கணும். அப்போ மட்டும்தான் நம்ம வாழ முடியும். இல்லைன்னா ஒதுக்கி வச்சிருவாங்க, விலக்கி வச்சிருவாங்க, ஒன்றும் தெரியாதுன்னு சொல்லி முடக்கப்பட்ட நிலைக்கு சொல்ல சொல்ல நம்மளே நம்மளே முடக்கிக்குவோம். இது போன்று எண்ணம் சிந்தனையில் நீங்கள் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க, ஒரு தனிமையாக ஃபீல் பண்ணுறீங்கன்னா உங்களை முன்னேற்றிக்கிறதுக்கான வழிகள் உளவியல் மட்டும்தான் உங்களுக்கு வழிவகுக்கும். நீங்கள் கேட்கக்கூடிய பார்க்கக்கூடிய தகவல் என்றைக்குமே உங்களை உயர்த்தாது. தகவலை சேகரிக்க தான் முடியும், இயக்க நிலைக்கு கொண்டு வர முடியாது. அந்த இயக்க நிலைக்கு கொண்டு வர்றதுக்கு தான் ஹியூமன் இன்டெலிஜென்சி வேணும். அந்த ஹியூமன் இன்டெலிஜென்சி உங்களுக்குள்ளே இருக்கிற தடையை நீக்கினால் மட்டும்தான் ஹியூமன் இன்டெலிஜென்சி உருவாக்க முடியும். இந்த ஹியூமன் இன்டெலிஜென்சி உருவாக்குறதுக்கு தான் ஒரு தனி மனிதனின் வளர்ச்சிக்கு தேவையான கல்வி, பொருளாதாரம், உளவியல் ஆரோக்கியம், சமூக நலன் இவற்றில் வெற்றியடைவதற்கும் வளர்ச்சியடைவதற்கும் உளவியல் பகுப்பாய்வு மற்றும் உளவியல் வழிகாட்டுதலை எங்களுடைய MSK life clinic ஃபவுண்டேஷனில் MSK mentoring program கொடுத்து கொண்டு வருகின்றோம்.